ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். யதாக்யாசோ ரிஷிகேஷோ நானோ பாதி கதோ விபுஹு தத் பேதாத் பின்னவத் பாதி தன்னாசே கேவலோ பவேத். விண்ணிலை போலே விளங்கி ச தனிச்சோன்றோ மென்னிலு பாதி இசைந்த விபு வன்னலும் பேத உபாதிகளார் பின்னன் போல் வானவை போதலும் போன்ற பொருள். ஸ்ரீ ரமணர். ஆகாயம் அல்லது வெளி பிரிக்கப்பட முடியாதது. அதுபோல் பரம்பொருளுக்கு மாறுபாடு உடல்கள் தோற்றுவிக்கும் பொய்யே. ஆகாயம் எங்கும் பரந்து விரிந்து காட்சி தருகிறது. அது இல்லாத இடமில்லை. திறந்த வெளியில் நாம் ஒரு கட்டிடம் கட்டுவதாக வைத்துக் கொள்வோம். அந்த கட்டிடத்தில் பல்வேறு அறைகள் சிறியதும் பெரியதுமாக கட்டப்படுகின்றன. ஒரு அறையை வரவேற்பு அறை என்கிறோம், மற்றொன்றை சமையல் அறை என்று அழைக்கிறோம், இன்னொன்று படுக்கை அறை எனவும் பிறிதொன்று ஸ்நான அறை எனவும் இதுபோல் இதர அறைகள் பல்வேறு பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றன. அந்த இடத்தில் அந்த கட்டிடம் கட்டுவதற்கு முன்பு வெட்டவெளிதான் இருந்தது. அந்த வெட்டவெளி அல்லது ஆகாயம் அபின்னமாக அல்லது பிரிவுபடாத ஒன்றாக இருந்தது. இப்பொழுது அந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் பல அறைகளினுள் அந்த ஆகாயம் பிரிவுபட்டது போல தோற்றம் அளிக்கிறது. உண்மையில் அது பிரிவுபட்டிருக்கிறதா? இல்லை. அறைக்கு உள்ளே இருக்கும் ஆகாயமும் அறைக்கு வெளியில் இருக்கும் ஆகாயமும் ஒன்றுதான். அவற்றிற்கிடையில் எந்தவித வேறுபாடும் கிடையாது. தற்காலிகமாக அது பிரிக்கப்பட்டது போல தோற்றமும் தருகிறது. திறந்த வெளி ஆகாயத்தையும் அறைக்குள் இருக்கும் ஆகாயத்தையும் பிரிக்கிறது சுவர் என்கிற உபாதி. நம்மால் எழுப்பப்பட்டிருக்கின்ற அந்த சுவர் என்கிற உபாதியை நீக்கிவிடுகிற பொழுது முன்பிருந்தது போன்றே ஆகாயம் ஏகமாக காட்சி தருகிறது. தெருவிலே ஒருவன் உப்பு வாங்கலையோ உப்பு என்று வண்டியை தள்ளி கொண்டு செல்கிறான். ஒரு வீட்டிலிருந்து ஒரு சிறுமி வெளியே ஓடி வந்து, ஏ உப்பு இங்கே வா என்று அந்த உப்பு வியாபாரியை அழைக்கிறாள். அவள் தன்னை உப்பு என்று கூப்பிட்டதை கேட்டு அவனும் அந்த வீட்டிற்கு வந்து உப்பு வியாபாரம் செய்துவிட்டு போகிறான். உண்மையில் அவன் உப்பா? இல்லை. அவன் வியாபாரம் செய்யும் பொருள் உப்பு. அதை கொண்டு அந்த நேரத்திற்கு தன்னை அவன் உப்பாக அங்கீகரிக்கின்றான். அதே மனிதன் மற்றொரு சமயம் பூசணிக்காய் வியாபாரம் செய்வதாக கொள்வோம். அவன் இப்பொழுது பூசணிக்காய் வாங்கலையோ பூசணிக்காய் என்று கத்திக்கொண்டே தெருவில் செல்கிறான். இப்பொழுது அந்த சிறுமி, ஏ பூசணிக்காய் இங்கே வா என்று அழைக்க அவனும் பூசணிக்காய் வியாபாரம் செய்வதற்கு ஆயத்தமாகிறான்.
முன்பு உப்பாக இருந்தவன் இப்பொழுது பூசணிக்காயாக மாறிவிட்டான். உண்மையில் அவன் உப்பும் அல்ல, பூசணிக்காயும் அல்ல. இன்னொரு சமயம் அதே நபர் எந்தவித வியாபாரமும் செய்யாத நிலையில் தெருவில் நடந்து செல்கிறான். அப்பொழுது முன்பு அவனிடம் பூசணிக்காய் வாங்கிய சிறுமி இப்பொழுது அவனை பார்த்து ஏ பூசணிக்காய் என்று கூப்பிடுவதாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது அந்த நபருக்கு மிகுந்த கோபம் வந்துவிடுகிறது. தான் பூசணிக்காய் போன்று பருமனாய் இருப்பதை ஒட்டியே சிறுமி தன்னை கேலி செய்கிறாள் என்று அவளை அடிக்க கையை ஓங்குகிறான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? உபாதிகளின் காரணமாக அவன் தான் அல்லாததை தான் என கருதுகிறான். இதே அடிப்படையில் ஆராய்கின்ற பொழுது உண்மையில் அவன் உடலும் அல்ல, மனமும் அல்ல, புலன்களும் அல்ல, புத்தி புலன்கள் யாவும் உபாதிகள். அவன் உண்மையில் ஆத்ம சொரூபம். உபாதிகளை நீக்கி பார்த்தால்தான் அவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்ட பரம்பொருள் என அவன் உணர்கிறான். ரிஷிகேஷன் என்ற வார்த்தைகளுக்கு புலன்களுக்கு ஈசன் என்பது பொருள். எதுவரை ஆத்ம சைத்தன்யம் நமது உடலில் இருக்கிறதோ அதுவரையில்தான் கண் பார்க்கும், காது கேட்கும் மற்றும் எல்லா புலன்களும் அதன் அதன் வேலையை செய்யும். விபு என்ற பதம் எங்கும் பரந்த ஒன்று என பொருள்படுகிறது. ஆத்மன் சர்வ வியாபியாயிருக்கின்றது. அது இல்லாத இடமே இல்லை. அது கால தேச வர்த்தமானங்களுக்குள் கட்டுப்பட்டாதது இலங்குகின்றது. மாறுபாட்டு காணப்படுகின்ற இந்த பல்வேறு தோற்றங்களுக்கு அதிஷ்டானமாக அது அமைகிறது. அந்த அடிப்படை பொருளை நாம் உதாரணங்களில் கூறியிருப்பது போன்று உபாதிகளின் விளைவாக அது பலவாக தோன்றுகின்றது. ஒரு இடத்தில் பல தேசங்களை சேர்ந்த மக்கள் கூடியிருக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். ஒருவன் கருப்பன், மற்றொருவன் வெளுப்பன், இன்னொருவன் மஞ்சள் நிறத்தவன். ஒருவன் நோஞ்சாளாக இருக்கிறான், மற்றொருவன் பருமனாக இருக்கிறான். ஒருவன் தன்னை ஆங்கிலேயன் எனவும் மற்றொருவன் தன்னை ஆப்பிரிக்கன் எனவும் வேறொருவன் தன்னை சீனன் எனவும் அழைத்துக் கொள்கின்றனர். ஈண்டு கருப்பன், வெளுப்பன், சீனன், ஆங்கிலேயன், அமெரிக்கன் ஆகிய அனைத்தும் உபாதிகள். உபாதிகளை நீக்கி பார்த்தால் அவர்களிடையே நிலவும் ஒற்றுமை உணரலாம். முதற்கண் அவர்கள் அனைவரும் மனிதர்கள் என்பது உணரப்படும். இன்னும் சற்று ஆழ்ந்து ஆராய்ந்தால் அவர்கள் யாவரும் அடிப்படையில் ஆத்ம சொரூபமே அன்றி வேறல்ல என்ற பேருண்மை புலப்படும். எனவே உபாதிகளின் காரணமாக வேறுபட்டவர்கள் போல காணப்படுகின்றனர். அவை அகன்ற நிலையில் அவர்கள் அபேதமாக ஆத்ம சொரூபமாக காட்சி தருகின்றனர். அதேபோல் பலவாக காட்சி தரும் ஆத்மன் உபாதிகள் அகன்ற நிலையில் ஏகமாய் உணரப்படுகின்றது. தொடரும். ஓம்.